Agananuru padal. பாலை தலைவியின் வருத்தம். திணை: பாலை. துறை: பிரிவிடை வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். அழியா விழவின் அஞ்சுவரு மூதூர்ப் பழி இலர் ஆயினும் பலர் புறங்கூறும் அம்பல் ஒழுக்கும் ஆகியர் அவைன் சொல். சேரினம் பெண்டிர் எள்ளினும் எள்ளுக நுண் பூண் எருமை குடநாட்டன்னையின் ஆய்நலம் தொலையினும் தொலைக என்றும், நோய் இலராக நம் காதலர் வாய் வாழ் எவ்வி வீழ்ந்த செருவில் பாணர் கைதொழு மரபின் முன் பறித்து இழூஉ பழிச்சிய வள் உயிர் வணர் மருப்பு அன்ன ஒள் இனச் சுடர் பூங் கொன்றை ஊழுறு விளை நெற்று அரைமிசைத் தாம் அத்த நீளிடை பிறை மருள் வான் கோட்டு அண்ணல் யானை சினம் மிகு முன்பின் வாம் மான் அஞ்சு இனம் கொண்டு ஒளிக்கும் அஞ்சுவரு கவலை நன்னர் ஆய்கவின் தொலையர் சேய் நாட்டு நம் நீத்து உறையும் பொருட் பிணிக் கூடாமையின் நீடியோரே. என் காதலர் என்னை விட்டுப் பிரிந்து வெகு தூரம் சென்றுவிட்டார். அவர் திரும்பி வர ரொம்ப காலம் ஆகும். அவர் என்னை விட்டுப் பிரிந்ததால், ஊரில் நடக்கும் திருவிழாவில் என்னைப்பற்றி பலரும் பலவிதமாக பேசலாம். என் மீது பழி சுமத்தலாம். ஊர் பெண்கள் என்னை ஏளனம் செய்யலாம். குடநாட்டின் எருமை மாடுகளைப் போல அழகு மிகுந்த என் உடல் மெலியலாம். ஆனால் என் காதலருக்கு எந்த நோயும் இல்லாமல் அவர் நலமாக இருக்க வேண்டும். எவ்வி மன்னன் போரில் வீழ்ந்தபோது பாணர்கள் அவனை புகழ்ந்து பாடி பரிசுகள் பெற்றனர். அதுபோல கொன்றை மரத்தின் பூக்கள் நிறைந்திருக்கும் வழியில் யானைகள் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அத்தகைய கொடிய வழியில் என் காதலர் பொருள் தேடிச் சென்றுள்ளார். அவர் நலமாக இருந்தால் போதும், என் அழகு அழிந்தாலும் கவலையில்லை. தலைவியானவள் காதலன் பிரிவால் வருந்துகிறாள். ஊரார் பழிச்சொற்கள், சேரியிலுள்ள பெண்களின் ஏளனம், தன் அழகு அழிதல் பற்றி கவலை இல்லை என்கிறாள். காதலன் பொருள் தேடச் சென்றதால் கொடிய பாலைவனத்தில் யானைகள் வாழும் பாதையில் அவர் நீண்ட காலம் பிரிந்து இருப்பதை எண்ணி வருந்துகிறாள். அவர் நலமாக இருக்க வேண்டும் என்பதே அவளது பிரார்த்தனை. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.